முடியுமா? ஒரு டெம்பரரி கீன்னு ஒரு பாக்ஸ் இருக்கு, அது பக்கத்துல ஃபைனல் கீன்னு ஒன்று கொடுக்கலாம்ல. சாதாரண ஒரு விஷயம், ஒரு இரநூறு கொஸ்டின் இருக்காங்க ஸ்கூல் புக்ல இருந்து, அந்த இரநூறு கொஸ்டினை வந்து ஆன்சர் கீழ ஒரு நாலஞ்சு கீ முரண்பாடா இருக்கு, கீ சேலஞ்ச் பண்றோம். அது பக்கத்துல லைட்டா ஒரு ஃபைனல் கீன்னு ஒன்று கொடுத்துட்டு ஆ அவ்வளோ தைரியமா இருங்கப்பா நாங்க இது பண்றேன்னு சொன்னா நம்ம தேர்வாணையத்தின் மீது எவ்வளவு பெரிய நம்பிக்கை வரும். எத்தனை பேர் வேலை ஆகுறாங்க, அவங்க வேலை ஆகுறதுல சம்பளம் யார் தெரியுமா கொடுக்குறா? மக்களாகி எல்லாரும் வரி பணம் தான். Tnpsc எழுதுறவங்க காசு மட்டும் அங்க சம்பளம் போல, Tnpsc எழுதாத எல்லாருடைய மக்களுடைய வரி பணம் தானே சம்பளமா போகுது. நாளைக்கு நம்மளே பாஸ் பண்ண கூட அந்த ஆஃபீஸ்ல வேலை பார்ப்போம். அப்ப என்னன்னா இது ஒருத்தரா அவங்க நினைச்சாங்களா, அந்த பணம் அங்கிருந்து வருது, நம்ம அந்த அந்த பணத்துக்காக நம்ம கரெக்டா இருக்கணும், அவங்களுக்கு முறையா என்னென்ன செய்யணும், இல்ல மேலதிகாரிகள் வந்து அவங்கவுங்க பண்ண முடியும் அப்படிங்கிறது தைரியம் தான். அதை கண்டிப்பா வந்து சிஎம்ஆ இருக்கட்டும், ஆளுநரா இருக்கட்டும், அமைச்சரா இருக்கட்டும், அவங்களாம் வந்து இது ஒரு முன்னெடுத்து நல்ல மக்களுக்கு நல்ல ஆட்சி கொடுக்கணும், முன்னெடுத்து கேட்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் ஏன் இப்படி பண்ணலாம் பண்ணலாமே அப்படின்னு கேட்கணும். இல்ல இவங்க செய்யறது தப்பு இருந்தா இவங்க ஐஏஎஸ் அதிகாரி வெளியே வந்து சொல்லணும், வெளியே வந்து தைரியமா சொல்லணும். ஏன்னா நம்ம நேர்மையா இருக்குன்னு தான் உள்ள போனோம், இந்த மாதிரி இந்த மாதிரி நடக்குது அதனால இது பண்ண முடியலன்னு சொல்லிட்டு போயிடணும். இல்ல ரெண்டு பேரும் கூடி பேசி கரெக்டானாலும் எப்படி கரெக்டா பண்ணுமோ அவங்க பண்ணணும். ஸோ அதுதான் நல்ல விஷயம். பட் இது என்ன செய்ய போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா பயங்கர ஆதங்க. நான் நான் கிட்டத்தட்ட பெரிய ஒரு மனசுல அவ்வளவு கோவத்தோட இருக்கேன், என்ன பேசணும்னு ஒரு அவ்வளவு கோவத்துல பேசிட்டு இருக்கேன், புரியுதா உங்களுக்கு? ஆனா இதுக்கு வந்து ஒரு தீர்வு என்னன்னா நம்ம எல்லாரும் பேசணும், எல்லா யூடியூப் சேனலும் பேசணும், நம்ம எல்லா வலைதளங்களும் இதை பேசி ஒரு பேசு பொருளாக்கி வேற வழி நமக்கான தேவை இனிமேல் போராடி தான். எப்படின்னா ஒரு இலங்கையில ஒரு அகதி ஒருத்தர் போராடி தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறோம் பாத்தீங்களா? இப்ப அந்த மாதிரி தான் நம்ம ஒரு Tnpsc ஒரு அகதியா தான் இருக்கும். நம்ம போராடி நமக்கு என்ன என்னதான் ஏதாவது சொல்லுங்க சார் என்னன்னு அப்படிங்கிற கேட்கற அளவுக்கு வந்துட்டோம். அந்த குரூப் ஏ எல்லாம் தனியா சிங்கிள் எக்ஸாம் வச்சு அழகா நடத்தி முடிச்சுட்டு அழகா என்ன ரிசல்ட் போட்டு வேலையை கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க இந்த குரூப் ஃபோர் பக்கமே வரமாட்டாங்க. அப்ப நிறைய பேருக்கு அந்த குரூப் ஃபோர் வாய்ப்புலாம் கிடைக்கும். ஏன்னா ஒரு குரூப் ஒன் ஃபர்ஸ்ட் நடத்தி, குரூப் டூ செகண்ட் நடத்தி, அடுத்து குரூப் ஃபோர் நடத்தி வரிசையா நடத்தினாலே அந்தந்த கவுன்சில் அவங்கவங்க அட்டன் பண்ணி அழகா வேலைக்கு போவாங்க, தெய்வமா கும்பிடுவாங்க. ஒரு விஷயம் ஆட்சியாளர்களும் சரி அமைச்சர்களும் சரி எல்லாருக்கும் சரி ஒரு விஷயம் புரியல, நீங்க மட்டும் கரெக்டா சூப்பரா பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தெய்வமா கும்பிடுவாங்க. வெறும் ஓட்டு போடுறது மட்டும் இல்ல, இறையாண்மை மிக்க நாங்க வெறும் ஓட்டு போடுறது மட்டும் உங்க கடமையை நீங்க சரியா செய்யுங்கன்னு கேக்குறீங்க பாத்தீங்களா? எங்க கடமையை நாங்க சரியா செஞ்சதுக்கு நீங்க எல்லாரும் உங்க கடமையை சூப்பரா செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன சொல்றேன்னா வெறும் ஓட்டு போடுறது மட்டும் இல்ல, தெய்வமா கும்பிடுவோம்னு நாங்க சொல்றோம், தெய்வமா கும்பிடுவோம். புரியுதா உங்களுக்கு? யூடியூப் சேனல்ல நாங்க ஒரு பத்து பதினஞ்சு பாடங்களை நாங்க யூடியூப்ல எடுத்து போட்டாலே ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட் வரும், சார் நீங்க தெய்வம் மாதிரி சார், எங்களுக்காக இப்படி எஃபோர்ட் எடுக்கிறீங்கன்னு ஒரு ஒரு சின்ன கமெண்ட் வரும். அது ஒரு அப்ப இந்த உழைப்புக்கே அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளவு பெரிய இடத்துக்கு நமக்கு கொடுக்குறாங்கன்னா நீங்க எல்லாம் கரெக்டா பெர்ஃபெக்டா இருந்துன்னு வச்சுக்கோங்க, சாமியா கும்பிடுவாங்க. வீட்டுல போகும் சாமி போட்டோ எடுத்துட்டு உங்க போட்டோ வச்சு கும்பிடுவாங்க. முதலமைச்சராக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், ஆளுநராக இருக்கட்டும், Tnpsc ஐஏஎஸ் அதிகாரிகள் உங்க சாமியா கும்பிடுவாங்க உங்களை. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா பல சீர்திருத்தங்கள் பண்ணவங்களை போல இன்னைக்கு நிறைய பேர் வந்து மனதளவுல நினைக்கிறாங்கல்ல. ஸோ அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஓஎம்ஆர் சீட் திருத்துறது இந்த காலங்கள் ரிசல்ட்னா ரிசல்ட் தாமதமாகறனால யாரும் வருத்தப்படல. இந்த ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு அறிக்கை ஒரு மூணு மாசத்துல பொதுவாக ரிசல்ட் போடலாம், அதெல்லாம் முன்னாடி போட்டுருக்காங்க. ஒரு மாசத்துல போட்டுருக்காங்க, ரெண்டு மாசத்துல போட்டுருக்காங்க, மூணு மாசத்துல கூட போட்டுருக்காங்க. மூணு மாசத்துல ரிசல்ட் போடுறவங்க ஒரு ரிசல்ட் தாமதமானா கூட யாரும் வருத்தப்படல. ஏன்னா எப்படியும் வேலை வெட்டி இல்லாம சும்மா உட்காந்துருக்கோம், மாசம் மாசம் டியூ கட்டணும், கடன் கட்டணும், வட்டி கட்டணும், பால் பால் வாங்க காசு கிடையாது. கடன்காரன் வந்து கேட்கும்போது சார் நல்லா கொஸ்டின் அடிச்சிட்டேன், இந்த வேலை அப்பாயின்மெண்ட் வந்தோடனே நிலைமையில மாறி சொல்லி பொழப்பு ஓட்டுற மாதிரி தான் இருக்கு நம்ம பொழப்பு. புரியுதா உங்களுக்கு? அப்படி இருக்கிற சூழல்ல கூட ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா ஒரு சின்ன மெசேஜ் இந்த ட்விட்டருங்கிறாங்கல்ல அதுல கூட அது கூட இப்போ மாத்திட்டாங்களா, அதுல கூட ஒரு சின்ன மெசேஜ் என்னன்னா, எப்ப இந்த மாதிரி எக்ஸாம் வந்து இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, எண்பது சதவீதம் நாற்பது சதவீதம் வேணாம், முறையாவே ஒரு தகவலை கொடுத்து இந்த நாள்ல வந்துடும், இந்த மாசத்துல வந்துடும் கூட சொல்லலாம்.